மாமல்லபுரத்தில் நடைபெறவுள்ள சித்திரை முழுநிலவு மாநாட்டில் பெருந்திரளாக பங்கேற்பது என பாமகவினர் முடிவெடுத்துள்ளனர். திருவள்ளூர் தெற்கு மாவட்ட பாமக ஆலோசனைக் கூட்டம் பூவிருந்தவல்லியில் நகர செயலாளர் சுரேஷ்குமார், நகர தலைவர் நடராஜன் ஆகியோரது ஏற்பாட்டில் நடைபெற்றது. இதில் மாநில இளைஞர் சங்க செயலாளர் பொன் கங்காதரன், பாமக மாவட்ட செயலாளர் து சேகர், பசுமை தாயகம் இணை செயலாளர் எஸ் கே சங்கர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மாமல்லபுரத்தில் மே பதினோராம் தேதி நடைபெறவுள்ள சித்திரை முழுநிலவு மாநாட்டில் பெருந்திரளாக பங்கேற்பது என கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டது. இதேபோல் அரியலூரில் ஒன்றிய செயலாளர் வெற்றி தலைமையில் நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்தில் மாநாட்டு பொறுப்பாளர் ஸ்டீல் சதாசிவம், மாவட்ட செயலாளர் தமிழ்மறவன், வன்னியர் சங்க மாவட்ட செயலாளர் தர்ம பிரகாஷ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
வன்னியர் இளைஞர் பெருவிழா சித்திரை மாநாடு மே பதினொன்றாம் தேதி நடைபெறுவது குறித்து இன்றைக்கு அரியலூர் ஒன்றியத்தில் ஒன்றிய நிர்வாகிகள், கிளையினுடைய நிர்வாகிகள் அவர்களை கலந்து ஆலோசனை செய்து இந்த ஒன்றியத்தில் இருந்து இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு எல்லா கிராமங்களிலிருந்தும் மக்களை பங்கெடுக்க செய்வது என்று இன்று தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது.
பெரம்பலூர் மாவட்டம் வேப்பூரில் சித்திரை முழுநிலவு மாநாடு குறித்த ஆலோசனை கூட்டம் மாவட்ட செயலாளர் செந்தில்குமார் தலைமையில் நடைபெற்றது. இதில் மாநில இளைஞர் சங்க செயலாளர் விஜயராசா சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். மாநில பொதுக்குழு உறுப்பினர் அணுக்கூர் ராஜேந்திரன், மாவட்ட அமைப்பு செயலாளர் மருதவேல், அமைப்பு தலைவர் தங்கதுரை உள்ளிட்டோர் கூட்டத்தில் பங்கேற்றனர்.
மாமல்லபுர இளைஞர் பெருவிழாவிற்கு இந்த ஒன்றியத்திலிருந்து ஆயிரக்கணக்கான மக்களையும் பொதுமக்களையும் இந்த மாநாட்டிலே பங்கேற்க செய்வதென்றும் இந்த மாநாடு ஒரு மிகப்பெரிய வெற்றி அடையும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இதேபோல் திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட செயலாளர் பக்தவச்சலம் தலைமையில் வாழவெட்டியில் நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்தில் மாவட்ட துணை செயலாளர் ஜெயக்குமார், மாநில செயற்குழு உறுப்பினர் கடல் பெருமாள், ஒன்றிய செயலாளர்கள் செல்வம், தமிழ்வாணன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மாமல்லபுரத்தில் நடைபெறவுள்ள சித்திரை முழுநிலவு வன்னியர் இளைஞர் பெருவிழா மாநாட்டில் பெருந்திரளாக பங்கேற்பதென கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டது.